Hi viewers, welcome to Ganesh Desk YouTube channel. இந்த வீடியோ மூலமாக voter ID மற்றும் பூத் ஸ்லிப் சம்மந்தமான ரொம்ப முக்கியமான அப்டேட் இப்போ ஒன்று வெளியாக இருக்குது. அது என்ன அப்படிங்கிற விவரங்களை தெளிவாக பார்க்கலாம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே தெரியும் elections வந்து ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழ்நாட்டில் நடக்க போகுது. எல்லா இடங்கள்லையுமே இப்போ பூத் ஸ்லிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில பேருக்கு வந்து பூத் ஸ்லிப் இன்னும் வராமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ஒரு ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில் இவங்களுக்காக கவர்மெண்ட்லேருந்து ஒரு புதிய அறிவிப்பு தேர்தல் ஆணையத்திலேருந்து வெளியாக இருக்குது. உங்களுக்கு பூத் ஸ்லிப் இல்லாமல் இருந்தாலும் வாக்காளர் லிஸ்ட்டில் உங்களுடைய பெயர் இருக்குது அப்படின்னா நீங்கள் வாக்களிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. முழுக்க முழுக்க இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஃபீஷியல் அப்டேட் தான். இப்போது நிறைய பேர் வந்து ஆன்லைனில் அவங்க சர்ச் பண்ணி பார்க்கும்போது அவங்களுடைய voter ID number கொடுத்து சர்ச் பண்ணாலே எந்த இடத்துல அவங்களுக்கு எலெக்ஷன் பூத்து அசைன் ஆகிருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து பார்த்திங்கன்னா பூத் ஏஜென்ட்ஸ் வந்து இப்போ பூத் ஸ்லிப்ஸ் ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து கொடுக்கவும் ஆரம்பிச்சிருந்திருப்பாங்க. இந்த சூழ்நிலையில் நிறைய பேருக்கு இன்னும் பூத் ஸ்லிப் வரல அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை, நீங்களும் வாக்களிக்க முடியும். அதற்கு உங்களுடைய ஓட்டர் ஐடியும் அது போக உங்களுடைய வாக்காளர் லிஸ்ட்டில் வந்து உங்களுடைய பெயர் இருந்தால் போதும். நீங்கள் ஆன்லைன்லேயே சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த பூத்தில் வந்து ஓட்டு அசைன் ஆகிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். எப்படி அதை செக் பண்ணிக்கணுங்கிற வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருந்தோம். அதை பார்க்காதவங்க கண்டிப்பாக பார்த்துட்டு கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பூத் ஸ்லிப் வரல அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஓட்டு போடாமல் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வாக்காளர் அடையாள அட்டை மற்றும் வேறு ஏதாவது ஒரு ப்ரூஃப் வந்து ஆதார் கார்டு அந்த மாதிரி கூட கொண்டு போயிட்டு எந்த பூத் உங்களுக்கு அசைன் ஆயிருக்கோ அங்கே போயிட்டு நீங்கள் வந்து ஓட்டு வந்து உங்களோட ஓட்டு காஸ்ட் பண்ணிக்க முடியும். இந்த ஒரு அப்டேட் தான் இப்போ பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த தகவலை உங்கள் நண்பர்கள் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் தெரியாமல் அவங்க ஓட்டை வந்து காஸ்ட் பண்ணாமல் விட்டுருவாங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த ஒரு வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி எலெக்ஷன் சம்மந்தமான எந்த கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் நம்ம சேனலில் கேள்விகள் கேட்கலாம். நாங்கள் அதுக்கெல்லாமே உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறோம். இந்த வீடியோவில் இருக்கிற தகவல்கள் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.